வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் வந்து ரொம்ப நாளா ஒரு மூவ்மெண்ட்டே இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த வாரத்துல மண்டேவும் சரி இன்னைக்கும் சரி ஒரு நல்ல சேஞ்சஸ் இருந்ததை பார்க்க முடியுது. நேத்துலாம் மார்க்கெட்ல ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு ரேலி இருந்ததெல்லாம் பார்த்தோம். ஸோ ஓவராலா மார்க்கெட்டோட அப்சர்வேஷன் இப்போ என்னவா இருக்கு சார்?
மேடம், நம்ம வந்து டெக்னிக்கலாக நம்ம லாஸ்ட் வீக் பேசியிருந்தோம். அதாவது லாஸ்ட் வீக் முந்தின வீக் வந்து வீக்லி 21 day moving average கீழே க்ளோஸ் ஆயிருந்தது. லாஸ்ட் வீக் மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஒன்று அதில் சப்போர்ட் எடுத்து க்ளோஸ் ஆனால் அது ஒரு மொமெண்டம். கீழே க்ளோஸ் ஆகிட்டு மேலே க்ளோஸ் ஆச்சுனாக்கா அது டபுள் ஸ்ட்ராங். ஸோ அதோடைய எஃபெக்ட்டு இப்போ தெரியுது. ஸோ இப்போ weekly 21 day moving average எங்கே இருக்குன்னா அரௌண்ட் 24,600 கிட்ட இருக்குது நிஃப்டியில். Bank Nifty 55,463. So இந்த லெவல், இந்த வீக்லி க்ளோஸ் கீழே க்ளோஸ் பண்ணாத இனிமேல் வீக் ஸ்ட்ரென்த் ஒன்றுனாக்கா 25,000 மேலே க்ளோஸ் ஆகணும்.
ஓகே.
25,000 மேலே ரெண்டு வீக்லி க்ளோஸ் ஆயிடுச்சுனாக்கா ஸ்ட்ரென்த் மார்க்கெட்டில் ஸ்ட்ரென்த் பார்க்கலாம். பட் என்ன நடக்கலாம்னாக்கா இப்போது பேஸ் கீழே ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ அந்த 24,500 ஒரு பேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இங்கேருந்து எங்கே ரேலி ஆனாலும் எங்கே ரேலி ஆகுதுன்னு பார்க்கணும். ரேலி ஒரு இங்கேருந்து ஒரு ரேலி ஆகிட்டு திருப்பி ரீட்ரேஸ் பண்ண வருதுன்னு பார்க்கணும்.
ஓகே.
எப்போவுமே வந்து இண்டெக்ஸ் வந்து ஒரு 500 பாயிண்ட் போச்சுனாக்கா ஒரு 200-300 பாயிண்ட் கீழே வரணும். அது நார்மல் பேட்டர்ன். அது up trend, retracement, take off. So இந்த சம்டைம்ஸ் என்ன ஆகும், ஒரு 1000 பாயிண்ட்ஸ் ரேலி ஆச்சுனாக்கா 700 பாயிண்ட்ஸ் கீழே வரும். அதுக்கப்புறம் முதல்ல வந்து ஹை கட் பண்ணி போகும். பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும், 1000 பாயிண்ட்ஸ் ரேலி ஆகிட்டு 300 பாயிண்ட்ஸ் வந்து அப்படியே அப்படியே கட் பண்ணி ப்ரீவியஸே கட் பண்ணி போயிடும்.
ஓகே.
அது டபுள் ஸ்ட்ராங் மார்க்கெட். ஸோ இப்போ இப்போதைக்கு நிஃப்டி என்ன பண்ண போது நம்ம பார்க்கணும். இந்த ரேலி போயிட்டு இருக்கு. இந்த ரேலி வந்து ஒரு பயங்கர கேப் அப். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கேப் அப், பெரிய கேப் அப். ஸோ இங்கேருந்து மேலே போகுது, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கணும். பட் அந்த 21 டே மூவிங் அதை எடுத்துக்கிறதுட்டு நம்ம பயப்பட தேவையில்ல.
ஓகே. மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த சடன் ரியாக்ஷன் ஜிஎஸ்டி ரீஃபார்மோட அந்த அனௌன்ஸ்மெண்ட்டோட இம்பாக்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படி எடுத்துக்கலாமா சார்?
மேடம், எனக்கு உண்மையிலேயே எனக்கு தெரியல.
ஓகே.
ஆமாம், அதாவது சி மேடம், நான் என்ன சொல்கிறேன், மார்க்கெட்டுக்கு ஏதாவது புதுசு என்ன தாழ்மையான பதிவு ரிஃபார்ம்ஸ்ன்னு சொல்கிறோம், உடனே மார்க்கெட் போயிடுமா? சி ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு இனிமேல் தெரியாது நம்மளுக்கு.
ஓகே.
ஸோ எப்பவுமே ஜிஎஸ்டி வரைக்கும் மேலே தான் போயிருக்கே தவிர ஜிஎஸ்டி குறைச்சது கிடையாது. ஸோ ஜிஎஸ்டி குறையிறது வந்து அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னாக்கா இப்போ சப்போஸ் ஒரு ரொம்ப சிம்பிள், சி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. இப்போ 2 வீலர் 4 வீலர் 28 18, அது நடக்க வாய்ப்பு இல்லை. எங்கே குறைச்சாலும் ஏதாவது இடத்துல மார்ஜினாக குறைப்பாங்க தவிர பெரிய அளவில் சப்போஸ் ஒரு 28லேருந்து 18 வர வாய்ப்பே கிடையாது. 18லேருந்து 6 12 போக வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
18% 12% போச்சுனாக்கா அந்த 6% நம்மளோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகாது. அந்த பெனிஃபிட் வந்து அந்த ப்ரொடியூசரே சாப்பிட்ருவாரு.
என்றைக்குமே இப்போ நீங்கள் ஆயில் கூட $130லேருந்து $70 கிட்ட வந்திருக்கு. நம்மளுக்கு அந்த பெனிஃபிட் வரல. ஸோ இது வந்து ஏன்னாக்கா இது வந்து அவங்களுக்கும் மார்ஜின்ஸ் இருக்குல்ல. சி what are business சம்டைம்ஸ்னா ஒரு மார்ஜின் கம்மியில் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டைம்ல ஒரு 6% எக்ஸ்ட்ரா கிடைக்கும் போது அதில் அவங்க எப்படியும் 3-4% எடுத்து ட்ரை பண்ணுவாங்க. ப்ளஸ் அந்த காஸ்ட்லாம் சேர்த்து திருப்பி மேலே போயிடும், ப்ரைஸ் மேலே போயிடும். ஸோ அதனால வந்து என்னால் வந்து இது எனக்கு வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் எனக்கு வந்து I think எனக்கு வந்து ஒன்று கிளியராக சொல்ல தெரியல.
ஓகே.
ஒரு நம்ம வந்து எதுவுமே வந்து ஒரு போர் நிறுத்துறது பெரிய நியூஸ், நிறுத்த போறாங்கன்றது கூட ஒரு நியூஸ். பட் ரிஃபார்ம்ஸ்ன்னு எனக்கு புரியல. எனக்கு அதனால மேலே போயிடுச்சுன்னு எனக்கு தெரியல.
ஓகே. அப்போ சடனா லாஸ்ட் வீக்ல இருந்த மார்க்கெட் இந்த வீக் அப்படியே ட்ரெண்ட் மாறுதுன்னா என்ன விஷயமா இருக்கும் சார்?
இல்லை, சி லாஸ்ட் வீக்கே ஒரு நாள் வந்து ஒரு ஹியூஜ் வால்யூம் நிஃப்டி இருந்தது, ப்ளஸ் ஒரு கேப் அப் வர வந்தது. அது அப்படியே கண்டினியூ ஆயிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே.
ஒரு கேப் அப் ஆயிருக்கு, ஒரு மைல்டு கேப் அப், அது அப்படியே இந்த கண்டினியூ ஆயிருக்கு. இதெல்லாம் இப்போ தான் சொல்றேன், மார்க்கெட் இறங்கும் போது நம்ம ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் தேடி பிடிப்போம். ஓகே, மார்க்கெட் ஏறும்போது நம்மளா நல்ல நெகட்டிவ் பாசிட்டிவ் நியூஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். அப்போ என்ன பாசிட்டிவ் நியூஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் தான். ஒரு ரீட்ரேஸ் பண்ணி ஒரு டெஸ்ட் நடந்திருக்கு, அவ்வளோதான். பெரிய மொமெண்டம் இல்லை மார்க்கெட்ல.
ஓகே.
மார்க்கெட்ல ஃப்ரண்ட்ல போக மொமெண்டம் இல்லாமல் போது பின்னாடி வந்து தான் போகும். லா ஆஃப் நேச்சர் அது. ஸோ அதனால வந்து இப்போ இனிமேல் கொண்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். பட் ரிஃபார்ம்ஸ் அது எப்போ வருதுன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு நாளைக்கு கூட மீட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன், என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இம்ப்ளிமெண்ட் ஆகி நம்ம கண்ணில் வந்து நம்ம இது பார்க்கறதுக்கெல்லாம் அதே மாதிரி வந்து இந்த சி டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல. சி இது பாசிட்டிவ் தான் இல்லைன்னு சொல்ல, பட் பெரிய அளவு பாசிட்டிவ் கிடையாது.
சார், அதனால மக்களுக்கு கையில சர்ப்ளஸ் அமௌண்ட் இருக்கும், அது கன்சப்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்களே.
இல்லை இப்போ அதாவது இப்போ 12 லட்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ண 12 லட்சம் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு வந்து 8,000 to 9,000 rupees extra வந்திருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு எட்ஜில் தான் இருந்திருப்பாங்க. இல்லை அந்த 10,000 சி 20,000 சேவ் பண்ணுறவங்களுக்கு 30,000 சேவ் பண்ணுவாங்க. 10,000 ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இப்போ ஈக்குவலாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த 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 சர்க்கிளில் தான் இருக்குமே தவிர, பட் சேவ் பண்ணுறவங்க சேவ் பண்ணி தான் இருக்க போறாங்க. அதனால பெரிய இதான் சொல்றேன், இது வந்து உங்களுக்கு வந்து கன்சம்ஷனாக டிரான்ஸ்லேட் ஆகிறதுக்கு it take some time.
Okay.
இல்லை அடுத்த ஒரு தடவை ஹைக் வருது இல்லை, இதுல ஒரு 10,000 கிடைச்சிடுது, இன்னொரு 10,000 கிடைக்கும் போது தான் இந்த 10,000 செலவு பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மாதிரி நம்ம சொல்றதுக்கு இல்லை. என்னுடைய தாழ்மையான பதிவு, but maybe I am wrong, but அதில் எனக்கு நான் உடன்பாடு இல்லை.
ஓகே. இந்த ஜிஎஸ்டி நியூஸ்னு இல்லை, இதுக்கு முன்னாடியும் நீங்க நிறைய முறை சொல்லியிருக்கீங்க நியூஸஸ்லாம் மார்க்கெட்டை பெருசா இம்பாக்ட் பண்ணாது அப்படின்னு. ஸோ ஒரு மார்க்கெட்டுக்கு மொமெண்டம் கொடுக்கணும் அப்படின்னா என்ன ஃபேக்டர் தான் சார் அப்போ மொமெண்டம் கொடுக்கும்?
சி ஒன்று வந்து சி நியூஸ் வந்து ரிலேட்டட் டு the மார்க்கெட்ன்றது சம் பாசிட்டிவ் நியூஸாக இருக்கணும், மார்க்கெட் ரிலேட்டடாக இருக்கணும்.
ஓகே.
பெரிய எனக்கு இப்போ அதான் ஃபார் எக்ஸாம்பிள் என்னை பொறுத்தவரைக்கும் பெஸ்ட் நியூஸ் ஃபார் மார்க்கெட் வந்து ரிசல்ட்ஸ் தான்.
எந்தெந்த ஸ்டாக்ஸ் ரிசல்ட் நல்லா இருக்கோ அவங்க நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ரிசல்ட் நல்லா ஸ்டாக் எல்லாம் நல்ல நல்ல நியூஸ் கொடுத்தாலும் மேலே போகாது. ஓகே, ஸோ அதனால வந்து மார்க்கெட்டுக்கு நல்ல நியூஸ்ன்றது எதுன்னு தெரியல எனக்கு. அதாவது பேட் நியூஸ் வராம தான் நல்ல news.
Okay.
No bad news is good news. போர் நிறுத்தம் தான் பெஸ்ட் நியூஸ். இப்போ டேரிஃப் வந்து ரிவர்ஸ் ஆகுது. சரி, டேரிஃப் பத்தி ஏதோ சம் எக்ஸம்ஷன் இங்கே கொடுக்குறாங்க, அந்த காட்டன் எக்ஸ்போர்ட்ஸுக்கு ஏதோ கொடுக்குறாங்க. சரி, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்வீக் ஆகும். அதெல்லாம் ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் கொஞ்சம். ஸோ அதனால வந்து அந்த டேரிஃப் அட்ஜஸ்ட் ஆச்சுன்னா அது ஒரு போஸ்டர் இருக்கிறத தவிர டேரிஃப் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் ஆயிட்டு இருக்கும் நேரம்.
மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பேசிட்டோம். இன்னொரு சைடு கோல்டு, ரெகுலரா கோல்டையும் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு வரோம். கோல்டு வந்து பெருசா பாசிட்டிவா இல்லைன்னா நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்பவும் அந்த நிலைமை அப்படிதான் இருக்கா சார்?
இப்போ கோல்டு ஸ்டேட்டஸ் கோ தான். கோல்டு அங்கேயே தான் இருக்கு. பெரிய லெவலில் இதில் மொமெண்டம் தெரியல. ஓப்பன் ப்ரைஸ் நான் இப்போ ட்ராக் பண்ணுற கோல்டு பீஸ் எப்போவுமே ஓப்பன் ப்ரைஸுக்கு கீழே க்ளோஸ் ரெட் கேண்டில் தான் ஃபார்ம் ஆகுது. ஸோ அதனால 79, 79, 90 அது கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா மீடியம் ட்ரெண்ட் வீக் ஆகும் கோல்டில். அது ஒரு டெக்னிக்கல் லெவல்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த மேபி இந்த இப்போ தெரியல, அதான் சொல்கிறேன், எப்போ ரிவர்ஸ் ஆகும் தெரியல. But gold is up trend is over, sideways தான் இருக்கு இப்போ. சைட்வேஸ் இங்கேருந்து டவுன் ட்ரெண்ட் ஒரு வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் தான் 2-3 நாடுகள் போரிட்டாங்கன்னா மறுபடியும் மேலே ஏறிவாங்க.
ஓகே.
அதுதான் தவிர மற்றபடி ஆக்சுவல் கோல்டு நார்மல் சைக்கிளில் இது மீன் ரிவர்ஷன் ஸ்டேஜில் இருக்கு, கீழே தான் வர வாய்ப்பு இருக்கு.
இப்போ இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல மார்க்கெட்டும் சரி கோல்டும் சரி எப்படி அப்ரோச் பண்ணலாம்? அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜிஎஸ்டி நியூஸ் எல்லாம் கேட்டதுனால நிறைய பேர் எஃப்எம்சிஜி, ஆட்டோமொபைல் எல்லாம் போயிட்டு அதிகமாக எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணலாம் சார்?
சரி, நான் என்ன சொல்றேன்னாக்கா, நீங்கள் ஜஸ்ட் தயவு செய்து மார்க்கெட்டை அவர் நம்ம வந்து டாக்டிக்கல் மூவ் நம்மளால ரீட்டைல் இன்வெஸ்டர் பண்ண முடியாது.
ஓகே.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன்னாக்கா, ஒரு ஆட்டோக்கு ஒரு நல்ல நியூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தான் கடைசியில் தெரியும். ஆட்டோவில் இன்க்ரீஸ் ஏதோ நடக்க போகுதுனாக்கா கண்டிப்பாக நியூஸ் கசிஞ்சிடும். ஏதோ ஒரு செக்டர்ல ஏதோ ஒரு இதில் வந்து இது வரப்போகுதுன்னு தெரிஞ்சு ஆல்ரெடி யாருன்னா வாங்கிட்டு இருப்பாங்க. அண்ட் ஆட்டோவில் வந்து எனக்கு நான் வெரி ஸ்கெப்டிக்கல் because auto வந்து 28% இருக்கு ஜிஎஸ்டி, அது 19% வர வாய்ப்பே கிடையாது. அது வந்து பெரிய கேஷ் கவ் கவர்மெண்ட்டுக்கு. 28% இருக்கிறதுலாம் வந்து அவங்க 18% ஆக வாய்ப்பு கிடையாது. 12 வந்து 12 12 12 6 ஆகலாம். ஓகே, அதுதான் தவிர பட் இது வந்து என்ன நடக்கும்னாக்கா, இது வந்து ஓகே, இது வந்து எதுல ரொம்ப இம்பாக்ட் லெஸ்லோ அதுல ஜிஎஸ்டி குறைக்க வாய்ப்பு இருக்கு. சரி, சம்டைம் பேக் வந்து ஃபார்மால ஒரு சில ப்ராடக்ட்ஸ்ல டிராஸ்டிக் குறைச்சாங்க.
ஓகே.
பட் அதெல்லாம் அதனுடைய சேல்ஸ் ரொம்ப கம்மி. So GST, see thing is, நம்ம ஒன்று பார்க்கணும், கவர்மெண்ட்டுக்கு இன்கமாக முக்கியம். கவர்மெண்ட் அவங்க இன்கமை விட்டு கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து இது பண்ண முடியாது. ஸோ அதனால கவர்மெண்ட் வந்து இது ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி ஆகணும்.
ஓகே.
ஸோ அதனால it's going to be challenging. அது நானும் பார்க்க போறேன், என்ன ஜிஎஸ்டி என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும் நம்ம.